ஹாய் வியூவர்ஸ், உங்கள் Vasantha Sekar. இன்றைக்கி சில கிராமங்கள்லாம் சில மனிதர்கள்லாம் இருப்பாங்க, வித்தியாசமான மனிதர்களாக இருப்பாங்க. அவர் மட்டும் அந்த கிராமத்தில் ரொம்ப பாப்புலராக இருப்பார். அதுமாரி எங்கள் ஊரில் இருந்த ஒரு பாப்புலரான ஒரு மனிதரை பற்றி தான் பேச போகிறோம். நீங்கள் ஒன்றே நினச்சிங்கன்னா பெரிய பணக்காரா, பெரிய சாதனையாளரா, அப்படி இல்லை இல்லைங்க. ஒரு சாமானியன், ஒரு சாதாரண ஆள், ஒரு விவசாய கூலி தொழிலாளி. அவர் அந்த ஊரை விட்டே போக மாட்டார். அப்படி அந்த ஊரில் தான் இருப்பார். அந்த ஊர் கல்யாணம்னா போவார். அப்படி அந்த காலத்துலலாம் ஊர் வீட்டிலேயே கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த கால மனிதர், ஒரு 80க்கு மேலே வாழ்ந்த ஒரு மனிதர் அவர். ஒரு சாதாரண ஒரு நான் பார்த்த மனிதர் அவர். சாதாரண ஒரு ஓலை குடிசை தான், அதுமாரி தான். அப்போல்லாம் அப்படி தானே இருக்கும். அதுக்கப்புறம் தான் இப்போல்லாம் வசதியானாங்க. அப்படிப்பட்ட மனிதர். அவர் பேரை வந்து புழுவன் தான். ஆனால் அவங்க அப்பா அம்மா பேர் வச்சதெல்லாம் வேறு பேருங்க. ஆனால் எங்காரும் புழுவனை பற்றி தான் கேட்பாங்க. அதனால் அவர் அதை பற்றி வருத்தப்பட்டுக்கவே மாட்டார். நம்மளை வந்து புழுவன்றாங்களே, அண்ணாடா புழுவனாக்கா சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவார். அவர் பேரை புழுவனாக வச்சுட்டாங்க. லாஸ்ட்டில் அந்த ஊர் பூராவும் புழுவனா தான் தெரியும். அதுமாரி சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர் வரைக்கும் தெரியுங்க. திடீர்னு வருவார் அங்கேருந்து வந்து ஒரு ரெண்டு பேர் உட்காந்தா, ஐயோ ஏங்க கேட்குறீங்க, ஒரு முளத்துக்கு நல்ல பாம்புங்க அப்படி போச்சு, நான் போய் அடித்து பிடிச்சி அடித்து அது கொன்று போச்சுட்டு தான் வரேன் பாரு. ஸோ ஒருவேளை இருக்குமோன்னு சொல்லி நீங்கள் அதுமாரி அவர் ஒருத்தவங்க வீடு பேர் சொல்லுவார். அந்த வீட்டில் அதுமாரின்னு போய் கேட்டிங்கன்னா, இங்கெல்லாம் ஒரு பாம்பு வரல ஒன்றும் வரலங்க, சும்மா போய் சொல்கிறான், யார் சொன்னதுன்னு கேட்பாங்க. புழுவன்னொன்னே அவனா அவன் பொய் சொல்லான்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி போய் சொல்லுவார். திடீர்னு பகல்லையே நேராக வந்து ஒரு 6-7 மணிக்கெலாம் இப்போ தான் சினிமா பார்த்து வரேன் பாரு. எதுங்க விடிய காலையில் 6 மணிக்கு எந்த தேட்டரில் படம் போடுறாங்க? அப்போல்லாம் போட மாட்டாங்க, 4 ஷோ தான் போடுவாங்க. அது திருவையாறு ஜெயன் தேட்டர் தான். அந்த பேரை தான் சொல்லுவார் அவர் எப்போவுமே, திருவையாறு ஜெயன் தேட்டரில் போய் படம் பார்த்து வரேன்னு. ஒரே சிரிப்பாக தான் இருக்கும், ஒரே காமெடியாக இருக்கும் அந்த புலவன். ஒரு படிக்காத மனிதரான அவர் எந்த நேரமும் வயக்காட்டில் தாங்க வேலை பார்த்துட்டு இருப்பார். எந்த வேலை சொன்னாலும் செய்வார். இவர் அந்த பக்கத்து ஊர் ஒரு 5 கிலோமீட்டர் இந்த திருவையாறுக்கு போகிறதுக்கே வருஷத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் போவார். இந்த தீபாவளி, பொங்கல், அவ்வளோதான். படம் பார்க்க கூட போக மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் விருப்பம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. போக மாட்டார் அவர். வாங்கினா சமையல் இது வேலைக்கு போனால் அந்த காசு எடுத்து வந்து அப்படியே அவர் மனைவிக்கிட்ட கொடுத்துருவார். பிள்ளைங்களாம் இருந்தது கொடுத்துருவார். அதனால் அவர் அந்த பணம் வச்சுக்கிற அவசியமே கிடையாது. அப்படி ஒரு மனிதர். வெத்தலை பாக்கு மட்டும் வச்சுருப்பார் எப்போவுமே. அவர் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லுவார். திடீர்னு வந்து நான் ரஜினிகாந்தெல்லாம் பார்த்து பேசினேன்பார். அப்போல்லாம் வந்து ரஜினி கமல்லாம் வந்து ரொம்ப அப்போ தான் வர நேரம், ரொம்ப புகழ்பெற்ற நடிகர். அப்போ அந்த நேரத்தில் ரொம்ப பாப்புலரானவங்க விஜயகாந்த், கார்த்திக், அதுமாரி காலகட்டங்க அது. அப்படி சொல்லுவார். ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. அப்படி ஒரு புழுவனுங்க அந்த ஊரில், ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர். அதனால் அவர் வந்து கோவப்பட்டுக்க மாட்டார். ஏ புழுவான்னு சின்ன பிள்ளை கூட போய் கூப்பிடுவோம், ஏ புழுவான்னு கூப்பிடுவோம். ஆனால் ஒன்றுமே கவலைப்பட மாட்டாருங்க. அப்படியே செல்லம் தங்கன்ட்டு போயிடுவார். அப்படி ஒரு வித்தியாசமான மனிதர். இன்றைக்கி அவரை பற்றி நான் சொல்லணும்னு எனக்கு ஒரு விருப்பமாக இருந்ததுங்க. அதனால் உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.